கோவை மாவட்ட jactogeo பொறுப்பாளர். முதல்ல அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 22 ஆண்டு காலம் இதே இடத்துல தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கு. இந்த போராட்டத்தை உருவாக்குவது நடத்துவது என்பது நாங்கள் இல்லை, தெளிவாக நாங்கள் பதிவு செஞ்சுக்கிறோம். இதை கடந்த அரசு எந்த அரசாக இருந்தாலும் எங்களை சொல்லி சொல்லி ஏமாற்றி கொண்டு வருகிறது. இப்படி ஏமாற்றி கொண்டு வருகின்ற இந்த சூழலில் தான் இன்றைய போராட்டமும் கோவை மாவட்டத்தில் 6 தாலுகாக்களில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. என்ன அப்படின்னா, இரண்டு அரசுகளுமே, இதற்கு முன் இருந்த அரசாக இருந்தாலும் சரி, இன்றைய அரசாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து எங்களை ஏமாற்றி வாக்குகளை பறிக்கிறார்கள். இதுதான் முக்கியம். இந்த ஆட்சி இன்று இருக்கிறது என்றால் அது உண்மையாகவே சொல்லுகிறோம், இது அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் அவர்களை சார்ந்த குடும்பமும் போட்ட ஓட்டினால் மட்டுமே இந்த அரசு இன்று வரை இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது மீண்டும் தொடர வேண்டுமேயானால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள், நாங்க நல்லா கேட்டுக்கிறோம், உண்மையிலே நீங்க சொன்ன வாக்குறுதியை எப்படி நீங்கள் பதவியேற்கும் பொழுது நீங்கள் ஒன்றை சொல்லி பதவியேற்றீர்களோ, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற நான் அப்படின்னு சொல்லி நீங்க பதவியேற்றீர்கள். உங்களுடைய தந்தையார் எப்படி வாக்குறுதியை காப்பாற்றுவாரோ அந்த வாக்குறுதியை நீங்கள் காப்பாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையில் நாங்கள் வாக்களித்தோம். ஆனால் நிச்சயமாக சொல்கிறோம், இன்னும் 4-5 மாதங்கள் தான் ஏறக்குறைய இருக்கு. 4.5 வருஷம் முடிஞ்சு போச்சு. நாங்களும் இன்று வழங்குவீர்கள், நாளை வழங்குவீர்கள், அடுத்த நாள், நேத்தே, காலையில, மதியம், நைட்டு, இப்படி எல்லா பொழுதுகளிலும் உங்கள் வாயிலிருந்து எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று நாங்கள் நம்பியிருந்தோம். ஆனால் இதுவரை அந்த கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை என்பதுதான் ஒட்டுமொத்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்களின் வயிற்றெரிச்சலாக இருக்கு. தயவு செய்து இன்றைய ஆட்சியாளர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்க என்ன கேட்கிறோம், இதுக்கு முன்னாடி என்ன ஓய்வூதியம் வழங்கப்பட்டதோ அல்லது நீங்கள் எதை அனுபவிக்கிறீர்களோ அந்த ஓய்வூதியம் எங்களுக்கு வேண்டும். நல்ல ஞாபகம் வச்சுங்க. ஒரு எம்எல்ஏவுக்கு உண்டு, ஒரு எம்பிக்கு உண்டு, இதை முக்கியமாக இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கெல்லாம் உண்டு. ஆனா மக்களை தேடி சென்று மக்கள் பணியாற்றக்கூடிய பணியாளர்களுக்கு மறுக்கப்படுகிறது இந்த பழைய ஓய்வூதிய திட்டம். இதை தான் நாங்க கேட்கிறோம். ஒரே ஒரு கோரிக்கை, ஒற்றை கோரிக்கையை முதல்ல சொல்லி முடி, மீதி இருக்கிற 10 வகையான கோரிக்கைகளை பொறுமையை நிறைவேற்று. எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. புள்ளி விவரங்களின்படி தமிழக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றினால் எந்த ஒரு பணிச்சுமையோ அல்லது பணிச்சுமையோ எதுவுமே கிடையாது. இதை தெளிவா எல்லாம் சொல்லிட்டாங்க. நிதிச்சுமை எதுவுமே இல்லை.
ஏன் பணம் உங்ககிட்ட இருக்கு, ஓன் பணம் உங்ககிட்ட இருக்கு. அதை நாங்கள் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பணியேற்றவர்கள் எப்படி அனுபவிக்கிறார்களோ அந்த அனுபவத்தை, அந்த அனுபவிப்பை ஒவ்வொரு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் அலுவலக பணியாளர்களும் அதை அனுபவிக்க வேண்டும். ஒன்னே ஒண்ணு தோழர், மறுபடியும் ஊடகவியலாளருக்கும் தமிழக அரசுக்கும் சொல்கிறோம், ஜார்க்கண்ட் இருக்கு, சரிங்களா, வெஸ்ட் பெங்கால் இருக்கு, அசாம் இருக்கு, இமாச்சல் பிரதேஷ் இருக்கு. இத்தனை மாநிலங்கள், கிட்டத்தட்ட 8 மாநிலங்கள்ல இன்னைக்கு சிபிஎஸ் ஒழிக்கப்பட்டது. ஆனா தமிழக முதல்வர் வந்து புள்ளிவிவரப்படி சொல்றாரு, கல்வியில் தமிழகம் முதலிடம், தனிநபர் வருமானத்தில் முதலிடம், மற்ற விஷயங்கள் எல்லாத்திலையும் முதலிடம், ஒழுக்கமா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் எல்லாத்திலையும் முதலிடம். ஆனா நிதியிலையும் முதலிடம் தான். ஆனா சிபிஎஸ் கொண்டு வரதுல மட்டும் உங்களுக்கு என்ன அவ்வளவு தயக்கம் சொல்லுங்க, என்ன தயக்கம்? எனவே தயவு செஞ்சு சொல்றேன், ஒரே ஒரு கோரிக்கை, முதலாவதாக சிபிஎஸ்ஐ ஒழித்து விட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வாங்க. 21 மாத ஊதிய நிலுவைத் தொகை இருக்கு தோழர். கிட்டத்தட்ட எல்லா IAS அதிகாரிகளும் அதை பெற்று விட்டார்கள். யாரு அரசு ஆணை போடுறாங்களோ அவங்களாம் வாங்கிட்டாங்க. ஆனா எங்களுக்கு மறுக்கப்படுகிறது. எனவே அந்த 21 மாத நிலுவைத் தொகையை தயவு செஞ்சு இந்த அரசு உடனடியாக விடுவிக்க வேண்டும். அடுத்து சாலை பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், நூலகர்கள், இப்படி எண்ணிலடங்கா அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. இவங்க கேட்கக்கூடிய கோரிக்கைகள் என்னங்கிறது அரசுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இவற்றை எல்லாவற்றையும் இந்த அரசு, மறுபடியும் கேட்டுக்கிறேன், இந்த அரசு உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மேலான கோரிக்கை. மறுபடியும் சொல்றேன், எங்களை போராட்டத்திற்கு தூண்டாதீங்க. ஆசிரியர்களையும் அரசு ஊழியர்களையும் ரொம்ப ஏளனமா நினைக்காதீங்க. கடந்த ஆட்சி பார்த்துக்க. அதே மாதிரி சொல்றேன், இப்போ இந்த பீகார் இடைத்தேர்தல் வந்தது இல்ல, எல்லாமே வெறும் 27 வாக்கு வித்தியாசம், 57 வாக்கு வித்தியாசம், இதுல தோற்று போன வரலாறு முந்தா நாள் கிடைச்சு நமக்கு. இதையும் இன்றைய முதல்வர் புரிந்து கொண்டிருக்கிறார். பீகார் இடைத்தேர்தல் அனைவருக்குமான பாடம் என்கிறார். அந்த பாடத்தை மீண்டும் தமிழகம் அல்லது நீங்கள் படித்து விட வேண்டாம். நிச்சயமா இந்த நிலைமையை அரசு ஊழியர்களாலும் ஆசிரியர்களாலும் அலுவலக பணியாளர்களும் கொண்டு வர முடியும். இது நம்முடைய முதல்வருக்கு நல்லாவே தெரியும். எனவே தயவு செஞ்சு ஏமாத்தாதீங்க. இன்னொன்னு, கிட்டத்தட்ட 100 அரசு கலைக்கல்லூரி இருக்குதுங்க. இல்ல 100க்கு மேல இருக்கக்கூடிய இந்த இடத்துல 100 முதல்வர் பணியிடங்கள் காலியா இருக்கு. எப்படி அந்த கல்லூரி நடக்கும்? 100 முதல்வர் கல்லூரி முதல்வர் பணியிடம் காலியா இருக்கு. அந்த காலி பணியிடங்களை நிரப்பாம இருக்கிறதுனால நிர்வாக சிக்கல் ஏக்கச்சக்கமா இருக்கு. அது மட்டும் இல்ல, அடுத்து யாரு வந்து அந்த கல்லூரியை சிறப்பாக நடத்துவார்கள் என்ற ஒரு வழி இல்லை. அப்ப இந்த மாதிரி சிக்கல்னா ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டேற, வேலை பளு அதிகம். ஏங்க 3 பேர் செய்யக்கூடிய வேலையை ஒரு மனுஷன் செய்வானா?
நம்ம கம்யூனிசம் வேற பேசுறோம் இங்க. இந்த அரசு கம்யூனிசம் பேசக்கூடிய அரசு. அப்போ ஒரு வகையில உழைப்பு சுரண்டலையும் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. இந்த 10 வகையான கோரிக்கைகள் இருக்கிறது. உடனடியாக தமிழக அரசு இந்த அனைத்து கோரிக்கைகளையும் உடனடியாக நிறைவேற்றி தரும்படி மாண்புமிகு தமிழக முதல்வரை jactogeo பேரமைப்பின் மூலம் அருள்கூர்ந்து கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக இதை நிறைவேற்றி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.